இனிய வணக்கம். மகிழ்ச்சி பெருகட்டும். நூல் காஞ்சியின் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி எங்களுக்கு. சான்றோர்களே, தோழர்களே, இன்றைய நமது தலைப்பு அருமா கதை. இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்ததற்கு சில காரணம் உண்டு. அதாவது நாம் உணவில் வந்து பாத்தீங்கன்னா அறுசுவை உணவுகளை பற்றி நாம கேள்விப்பட்டிருப்போம். அதுபோல் இந்த அரு என்றால் அறு குணங்களை குறிப்பதாகும். அதுல முதலாவது குணம் பேராசை, இரண்டாவது குணம் சினம், மூன்றாவது கடும் பற்று, நான்காவது முறையற்ற பாலின் ஈர்ப்பு, ஐந்தாவது உயர்வான தாழ்வு மனப்பான்மை, ஆறாவது வந்து பாத்தீங்கன்னா வஞ்சம்ங்க. இதுதான் இந்த அருவை குறிக்கக்கூடியது. ஆனா இதை இப்படி சொன்னா சொல்வதை விட இன்னும் கொஞ்சம் இனிமைப்படுத்தி நான் சொல்றேன் பாருங்க. இதுல முதலாவது வந்து பேராசைன்னு சொன்ன பாத்தீங்களா. பொதுவாவே ஆசைக்கும் பேராசைக்கும் உள்ள நம்ம நடுவுல சிக்கிட்டு நல்லாவே தவிக்கிறோம். இதுல ஆசைனா என்ன, பேராசைனா என்ன? ஒண்ணும் இல்லைங்க. எனக்கு பின்னாடி ஒரு அழகிய குளம் தெரியுது. அந்த அழகிய குளத்தை நான் ஒருவனே சேர்ந்து தூய்மைப்படுத்துவோங்கிற எண்ணம் நல்லதாக இருக்கலாம். ஆனால் அது சாத்தியமா? இது பேராசை. அந்த குளத்தை தூய்மைப்படுத்துறதுக்கு அரசு எவ்வளவு திட்டங்களை போட்டு அதற்கு எவ்வளவு மக்களை வைத்து கூட்டு உழைப்பு போடுகிறார் பாத்தீங்களா? அதுதான், இதுதான். இதுபோல் பலதும் மாறும். ஒரு இடத்துக்கு பணம் வரும், ஒரு சில இடங்களுக்கு ஆடை வரலாம், இப்படி எது வேணாலும் மாறிக்கொண்டே வரலாம். இதுதான் ஒரு செயலு. அது நல்லதா இருந்தாலும் கூட அது பேராசைக்குள்ள கொண்டு வரக்கூடாது. எல்லாரும் சேர்ந்து செய்யணுங்கிற அந்த ஆசைக்குள்ள நம்ம இருக்கணும். இதுதான் ஆசைக்கும் பேராசைக்கும் உள்ள விஷயம். இந்த பேராசை வந்துருச்சுனாலே நமக்கும் இழப்பு, நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் இழப்பு தான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாங்க, பேராசை வந்துட்டாலே நமக்கு சினத்திலிருந்து மாறி கடுஞ்சினத்துக்கு போயிருவோம். இப்ப இந்த சினத்துல இரண்டு வகை உண்டு. கடுஞ்சினம் உண்டு, சான்றோர் சினம்னு ஒண்ணு உண்டு. இதை பற்றி நமது ஔவையார் அவர்கள் மிக அழகா நீதி நூல்லே எழுதியிருப்பாங்க. எப்படின்னா, கற்பிளவோடு கடுஞ்சினம் அப்படிம்பாங்க. இந்த கடுஞ்சினம் இருக்குது பாத்தீங்களா? இந்த கடுஞ்சினம் என்ன பண்ணுமா, நம்மை மட்டும் இல்லைங்க, எல்லாத்து மேலையும் அது ஒரு என்ன சொல்றது, அந்த ஒரு கோபத்தின் மூலமாக நம்ம உடம்புல நாமளே ஒவ்வொரு செல்களை அழிச்சுக்கிட்டு நம்ம கூட இருக்கிறவங்களையும் அழிக்க ஆரம்பிச்சிருவோம் இந்த சினத்தினால. இதுல சான்றோர் சினம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அது எல்லாருக்கும் வேணும். இந்த சான்றோர் சினத்துக்கும் கடும் சினத்துக்கும் என்ன ஒரு வேறுபாடுன்னு கேட்டீங்கன்னா, சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்களேன். நம்ம குழந்தை சில விஷயங்கள் செய்யும், அது தவறுன்னு நமக்கு தெரியும். ஆனா அந்த தவறை நாம் சுட்டி காட்ட மாட்டோம். அதே செயலை இன்னொரு குழந்தை செய்யும் போது இது தவறுன்னு அந்த குழந்தை மேல் நாம் சினத்தை உமிழ்ந்து விடுவோம், இல்லைங்களா? நம்ம குழந்தை செஞ்சாலும் அது தவறுதான், பிறர் குழந்தை செய்தாலும் தவறுன்னா அது பேர் தவறுதான். அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதுதான் சான்றோர் சினம் என்பது. நம் குழந்தையாக இருந்தாலும் அந்த தவறை சொல்லி அவர்களை நல்வழிப்படுத்துவது சான்றோர் சினம். கடும் சினம் என்று வந்துவிட்டால் நம்மையும் இழந்து விடுவோம், நம் குழந்தைகளையும் நாம் இழப்பதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும். இதை பற்றி நீதி நூலில் மிக அழகாக ஔவையார் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இப்ப பேராசை வந்துருச்சு, கடும் சினம் வந்துருச்சு, பற்று வந்துருச்சு. அதாவது பற்று இருக்கலாம், கடும் பற்று தான் இருக்கக்கூடாது. இப்ப இந்த கடும் பற்றுன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பொருள் வந்து நமக்கு உரியது இல்லாததாவே இருக்கும். அந்த பொருள் மேல் நாம் விருப்பம் கொள்வது அது கடும் பற்றாகும். இந்த கடும் பற்று வந்துருச்சுனால என்ன ஆகுங்க, அந்த பொருளுக்கான உரிமையை நாம கொண்டாட ஆரம்பிச்சிடும். அந்த பொருள் எனக்கு தான் சொந்தம், அந்த நிலம் எனக்கு தான் சொந்தம், இந்த ஆடை எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு அந்த கடும் பற்று என்ன ஆயிரும், நம்மளை பற்றி கொள்ள வைக்கும். இது கடும் பற்று. இந்த கடும் பற்று வந்துடும். அடுத்த குணம் பாருங்க, முறையற்ற பாலின் ஈர்ப்பு. பொதுவாவேங்க நம்ம இந்த பாலின்னு சொன்னாலே நம்ம என்ன நினைக்கிறோம்னா அது முகம் சுளிக்கும் செயல் என்று நினைக்கிறோம். அப்படி நினைக்க கூடாதுங்க. நமது வள்ளுவர் கூட அறத்து பால் இன்பத்து பால் என்று சொல்லி பல குறள் எழுதியிருக்கார். இதை பற்றி நாம் வெளிப்படையாக பேசணும், அதுவும் முறையாக பேசணும். இங்க முறையற்ற பாலின் ஈர்ப்புன்னு தான் நான் சொன்னேன். அது எதுவா வேணாலும் இருக்கலாம். முறையற்ற பாலின் ஈர்ப்புங்கிறது எதுவாக வேணாலும் இருக்கலாம். பொன்னாக இருக்கலாம், நிலமாக இருக்கலாம், பெண்ணாகவும் கூட இருக்கும். இப்படி அந்த இது மேல நம்ம ஒரு ஈர்ப்பு வைக்க கூடாதுங்க. ஆனா இதெல்லாம் என்ன ஆயிருங்க, பேராசை வந்துருச்சு, அடுத்து சினம் வந்து கடும் சினம் வந்துருச்சு, அந்த பொருள் மீது பற்று வந்துருச்சு, முறையற்ற பாலின் ஈர்ப்பும் வந்துரும். அடுத்து சொல்றாங்க பாருங்க, சப்போஸ் இதுல எல்லாம் ஒரு மனிதர் சிக்கவே இல்லை, அவர் உயர்வான தாழ்வு மனப்பான்மை. தாழ்வு மனப்பான்மை என்பதே தவறு, இதுல உயர்வான தாழ்வு மனப்பான்மைங்கிறாங்க. அது எப்படி? இப்ப இந்த நபரால எல்லாமே செய்ய முடியும், அவர் அறம் சார்ந்த மனிதராக கூட இருக்கலாம், அவரால ஒரு நற்செயலை செய்ய முடியும். ஆனா அது அவர் செய்யவும் மாட்டாரு, பிறர் செய்யறதை தடுக்கவும் மாட்டாரு. இவர் என்ன பண்ணுவாரு, தாம் அந்த செயலை செய்தது போல் எண்ணிக்கொள்வது. அதாவது ஒரு கோயிலே கட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன். இவர் கோயில் இவரால எல்லாம் பொருள் செலவு பண்ணி கோயிலை கட்டவும் முடியும், 4 பேர்த்துக்கிட்ட போய் பேசி நிதி செல்வங்களை வாங்கி அந்த கோயிலை நல்லபடியா கட்ட இவராலையும் முடியும். ஆனா இவர் அதெல்லாம் செய்யாம தாம் அந்த கோயில் கட்டியது போல் சிந்தித்து மனம் மகிழ்ந்து மகிழ்ந்து என்ன பண்ணுவாராம், இங்க எந்த செயலையும் செய்யாம உட்காந்துக்குவார். இதுவாறு எதுவாறு வேணாலும் இருக்கலாம், கோயிலாக இருக்கலாம், விவசாயமாக இருக்கலாம், ஒருவருக்கு உணவு வழங்கும் தானமா கூட இருக்கலாம், கொடை என்று சொல்ல இல்லைங்களா, அதுவா கூட இருக்கலாம். இவர் என்ன பண்ணுவாரு, எல்லாம் செஞ்ச மாதிரியே மனதுக்குள்ள ஒரு பூரிப்பு ஏற்படுத்தி இங்க உட்காந்துக்குவார். அது இதுவும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதான் உயர்வான தாழ்வு மனப்பான்மை. இதுபோல் எது வேண்டுமானாலும் வரலாம். இப்ப இதெல்லாம் வந்துருச்சு, அஞ்சும் வந்துருச்சு. அஞ்சும் வந்தோடனே கூட ஆறாவது என்ன வந்துரும், வஞ்சம் வந்துவிடும். இந்த வஞ்சம் வந்துருச்சுன்னு வையுங்களேன், இவரு எல்லாத்தையும் மறந்துடுவார், தன்னையும் மறந்துடுவாரு, தன் எதிரே நிற்பவர் அறத்தை சார்ந்தவர் என்பதையும் மறந்துடுவார். தன்னையும் மறந்துட்டாரு, அப்புறம் தன் எதிரில் இருப்பவரை மட்டும் இவர் எப்படி நினைவுல வச்சுக்குவாரு? அவர் அறத்தை சார்ந்தவங்கிறது மறந்து அவர் மேல எல்லா செயலையும் செய்வது, செய்யக்கூடாதெல்லாம் செஞ்சு இரண்டு பேருக்கும் பகையை வளர்த்து விடுவதுதான் இந்த வஞ்சம். இதுதான் அரு என்ற சொல்லை குறிக்கும். பொதுவா இந்த அருகுண, அரு என்றால் அருகுணங்கள் என்று பொருள். இந்த நான் சொன்ன இந்த ஆறு குணங்கள் ஒரு மனிதனுக்குள்ளே வந்துருச்சுன்னா அந்த மனிதனுடைய நிலைமையை சிந்தித்து பாருங்கள். இதைத்தான் அரு மா கதை. அதாவது இங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு கதையின் மூலமாக எல்லாரையும் நல்வழிப்படுத்த முடியும். அதற்கு மாபெரும், மா என்றால் பெரியது, கதை. இதைத்தான் அருமா கதை என்கிறார்கள். இந்த அருமா கதை என்பது அறம் சார்ந்த கதைகளை நாம் படிக்க வேண்டும் என்று பொருள். இதை பாரதியாரே தன்னுடைய சுயசரிதியில் சொல்லியிருக்காருங்க. அந்த சுயசரிதியில் அவர் என்ன சொல்றாருன்னா, கம்பன் என்னும் மானிடன் வாழ்ந்ததும் அப்படிங்கிறார். பாருங்களேன், பாரதியார் கவிதை எழுதியிருக்காருன்னு நமக்கு தெரியும். ஏன் இந்த சுயசரிதியில இந்த ஒரு வரியை எழுதணும் அப்படின்னா, அவர் கம்பனை மட்டும் சொல்லிங்க, வள்ளுவரை சொல்கிறார், காளிதாசனுடைய பற்றியும் சொல்கிறார், இப்படி பலதை சொல்றாருங்க அந்த சுயசரிதியில. நான் அதுல இருந்து ஒரு வரியை தான் எடுத்திருக்கிறேன். ஏற்கனவே பாரதியார் சிந்தனைங்கிற ஒரு வரியை வைத்து நாம் பேசியிருக்கிறோம். கலை நெல்லையூர் கலைத்திறன்கிற பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். அது நம்ம யூடியூப்ல கூட இருக்கு, நீங்க அதையும் கூட பார்க்கலாம். இப்படி கம்பன் பாரதியார் சொல்றாரு, கம்பன் காவியத்தை நாம் பாடநூலில் வைக்கணுமா, கம்பனுடைய காவியத்தை பாடநூல்ல வைக்கணும்னு பாரதியாரே சொல்றார். அந்த அளவுக்கு கம்பனுடைய காவியம் இருக்கிறதா என்று பார்த்தா, அதற்கு நான் கம்பனுடைய அவையடக்கியத்துல இருக்கக்கூடிய ஒரு இரண்டு பாடலை மட்டும் சொல்றேன் பாருங்களேன். இது கம்பனுடைய கம்ப ராமாயணத்தில் இன்னும் சொல்ல போனா கம்ப ராமாயணம் என்று இன்றைக்கு தான் இந்த பெயர். பழைய பெயர் என்னவென்று இது ஒரு கருத்தாக உண்டு. எப்படின்னு கேட்டீங்கன்னா அருமா கதை என்று இருக்க வாய்ப்புள்ளது என்று ஒரு கருத்தும் நிலவுகிறது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். கம்ப ராமாயணத்தில் இருக்கக்கூடிய அந்த அறச்செயல்களை மட்டும் நாம் பார்ப்போம். கம்பர் எழுதுறாரு பாருங்க அவையடக்கத்துல, தேவ படையின் இக்கதை செய்தவர் மூவர் ஆனவர் தம்முளும் முந்திய நாவினால் உரையின் படி நான் தமிழ் பாவினால் எழுதுறாருங்க கம்பர். எப்படி எழுதுறாரு பாருங்களேன். தமிழ் பாவினால், தமிழ் பாவினால் இது உணர்த்திய பண்பு ஆறேங்கிறார். இந்த கதையை நான் எப்படி எழுதுகிறேன் என்று சொன்னால், நமது தமிழ் பண்புக்கு மரபுகளை சார்ந்து இந்த கதையை தாம் எழுதுகிறோம் என்று கம்பன் சொல்கிறார். அவையடக்கத்துல சொல்றாருங்க. இது கம்ப ராமாயணத்துல பாலகாண்டத்துல வருது. அடுத்த செயல் சொல்றாரு பாருங்க, நடையில் நின்றுயிர் நடையில் நின்று உயர் நாயகன் தோற்றத்தின்கிறார். இதுக்கு என்ன பொருள்னா, இந்த கதையில யாருமே நிரந்தர நாயகன் கிடையாது. அந்தந்த அறச்செயலை செய்யும் பொழுது அந்தந்த இடத்துக்கு ஏற்ப இவர்கள் நடையில் நின்றுயர் நாயகர் தோற்றத்தில் அப்படிங்கிறாரு. அறச்செயலை செய்பவர்கள் நடையில் நின்று உயர் நாயகர் தோற்றத்தில் இடையில் நிகழ்ந்த, இப்படி எல்லாரும் நாயகர்களாகவே இருக்கார்கள். எப்படின்னா, இப்போ நான் பேசிட்டு இருக்கிறேன், செய்திகளை கேட்டுட்டு இருக்கிற நீங்கள் கூட நாயகர்கள் தான். ஏன்னா எங்களுடைய செய்திகளை எவ்வளவு அழகா மகிழ்ச்சியோட நீங்க கேட்கறீங்க இல்லையா, நீங்கள் கூட ஒரு நாயகர் தான். அறச்செயலை கேட்பதும் கூட ஒரு நாயகர்கள் போல் தோன்றுவார்கள். அதைத்தான் அவரு இப்படி எல்லாமே வருங்க. இடையில் நிகழ்ந்ததுதான் அது, இடையில நிகழ்ந்ததுதான் ராம அவதார இடையில தான் வருது. சொல்ற அவரே சொல்றாருங்க, இடையில் நிகழ்ந்த ராம அவதார பேர் தொடையில் நிரம்பியதோ அருமா கதை. இதுதான் ஒரு நான் சொன்ன பாத்தீங்களா, கம்ப ராமாயணத்துக்கு முதல்ல இப்படி ஒரு பேர் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நான் சொன்னேன் பாத்தீங்களா, அதுதான் இது அருமா கதை. சடையன் வெண்ணெய் நல்லூர் வாயன் தந்ததேங்கிறார். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. அதுபோல கம்ப ராமாயணத்துல உண்மையிலேயே நான் கம்ப ராமாயணம் முழுவதும் படிச்சிருக்கிறேன். கம்ப ராமாயணம் மட்டுமில்ல, சிலப்பதிகாரங்கள், இலக்கிய நூல்களை நாங்கள் பலது படித்துதான் எங்களுடைய இந்த நூல் காஞ்சியின் மூலமாக மக்களுக்கு நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த வகையில பார்க்கும் பொழுது கம்பராமாயணம் உண்மையிலேயே நாம் படிக்கணும். எதற்கு படிக்கணும்னா அதில் நிறைய அறச்செய்திகளை சொல்லியிருக்கிறார். இத பாரதியாரும் சொல்லியிருக்கிறார். நாம் இதுல இருந்து எப்படி எடுத்துக்கலாம்னு கேட்டீங்கன்னா, பாரதியார் சொல்லியிருக்காருங்கிறதுனால நாம் அந்த கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லாம ஒரு முறை அந்த நூலை முழுவதும் செய்யுள படிங்க.
செய்யுளை படித்து நீங்கள் உணர்ந்து உங்கள் கருத்துக்களையும் எங்களுடைய இந்த சேனல்ல கொடுங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்களை கொடுங்க. நாம் கூட வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய இல்லத்தினுடைய இல்ல கல்வின்னு ஒண்ணு வைக்கணுங்க. இல்ல கல்வின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இல்லத்துல எல்லா நூல்களும் இருக்கணும். பெரியார் நூல் இருக்கணும், சிலப்பதிகாரம் நூல் இருக்கணும், கம்பராமாயணம் இருக்கணும், 63 நாயன்மார்கள் நூல் வைங்க, சில சிறுகதை நூல்கள் கூட வைங்க. எல்லா நூல்களையும் நம்மளுடைய இல்லத்தில் வையுங்கள். அதற்கு இல்ல கல்வி என்று பெயர் வையுங்கள். அந்த நூல்களை நாம் தினம்தோறும் வாசித்து பயன்பெறுவோம். நாங்கள் இந்த செய்தியை உங்களுக்கு இந்த நல்ல செய்தியை உங்களிடம் நாங்கள் பகிர்ந்திருக்கிறோம். நீங்களும் இந்த செய்தியை பிறருக்கு பகிருங்கள். எங்களுக்கு அங்கீகாரமாக சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. எங்களுக்கு அங்கீகாரம் கொடுங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.